முதலில் தலைப்புச் செய்திகள்.
மூன்றாவது நாளாக தொடரும் பணிப்புறக்கணிப்பு. இன்றும் 35 ரயில் பயணங்கள் ரத்து. இந்தியாவில் மீண்டும் மோடி ஆட்சி, விழா கோலம் பூண்டது டில்லி. பதவியேற்பு நிகழ்வில் உலக தலைவர்களும் பங்கேற்பு. கொழும்பில் பரபரப்பை ஏற்படுத்திய தம்பதி, பெண்களை கடத்தி செய்த மோசமான செயல் அம்பலம். பாடசாலை மாணவர்களுடன் பயணித்த பஸ் நீர்நிலையில் வீழ்ந்து கோர விபத்து. இலங்கை கிரிக்கெட் துறையில் அடிப்படை மாற்றங்களை மேற்கொள்ள நடவடிக்கை, அலி சப்ரி. ஹமாஸால் சிறைப்பிடிக்கப்பட்ட பணைய கைதிகளை அதிரடியாக மீட்டதாக இஸ்ரேல் அறிவிப்பு.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எஸ். லோகேஸ்வரன்.
மூன்றாவது நாளாக இன்றும் தொடரும் ரயில் இயந்திர சாரதிகள் ஆரம்பித்துள்ள பணிப்புறக்கணிப்பு போராட்டம் காரணமாக இன்று காலை முதல் 35 ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. இரண்டாம் வகுப்பு பதவி உயர்வு வழங்குவதில் தாமதம், ஆட்சேர்ப்பில் தாமதம் மற்றும் சம்பள உயர்வு உள்ளிட்ட பல பிரச்சினைகளை முன்வைத்து கடந்த 6ஆம் திகதி நள்ளிரவு 12 மணி முதல் தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தமது கோரிக்கைகளுக்கு அதிகாரிகள் உரிய பதிலளிக்கவில்லை என்றால் தொழிற்சங்க நடவடிக்கை கடுமையாக்கப்படும் என லோகோமோட்டிவ் ஆபரேட்டிங் பொறியியலாளர்கள் சங்கத்தின் செயலாளர் SRCM Senanayake குறிப்பிட்டுள்ளார்.
දුම්රිය එන්ජින් රියදුරන් වන අපට වැටුප් කේතයක් නැතුව තමයි අපි මේ සර්විස් එක දෙන්නේ. අපේ බඳවා ගැනීම පටිපාටියක් හරියාකාරව නැති නම් බඳවා ගැනීම ප්‍රමාද වෙලා තියෙනවා. එතකොට ශ්‍රේණි අතර උසස් වීම අහිමි වෙලා තියෙනවා. ඊට පස්සේ විශ්‍රාම ගැනීමේදී ගැටලු ඇති වෙලා තියෙනවා.
மேலும் தமது பிரச்சினைகள் தொடர்பில் இதுவரையில் எந்த அதிகாரிகளும் கலந்துரையாடுவதற்கு முன்வரவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு கடந்த 2 நாட்களில் ரத்து செய்யப்பட்ட ரயில் சேவைகளின் எண்ணிக்கை 155 பதிவாகியுள்ளது. எவ்வாறாயினும் பணி பகிஷ்கரிப்பு நடவடிக்கை தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்வதற்கான ஏற்பாடுகளையும் அரசாங்கம் முன்னெடுத்துள்ளது. அரசாங்கத்தை நெருக்கடிக்குள் தள்ளும் நோக்கில் சுமார் 21 பேர் கொண்ட குழுவினர் இதன் பின்னணியில் உள்ளதாக அமைச்சின் பேச்சாளர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே இதனை கருத்தில் கொண்டு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்யப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவில் நடைபெற்று முடிந்த மக்களவைத் தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றதை அடுத்து மூன்றாவது முறையாகவும் நரேந்திர மோடி இந்திய பிரதமராக பதவியேற்க உள்ளார். பதவியேற்கும் உத்தியோகபூர்வ நிகழ்வு இன்று புதுடில்லியில் உள்ள ஜனாதிபதி மாளிகையில் இடம்பெறுகின்றது. இதன்போது மோடியின் அமைச்சரவையும் பதவியேற்றது. இதன் காரணமாக டில்லியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதுடன் ட்ரோன் கேமராக்கள் பறக்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. பதவியேற்பு விழாவில் பங்கேற்க வேண்டும் என பிரதமர் மோடியின் அழைப்பை ஏற்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, மாலைத்தீவு ஜனாதிபதி முகமது மொய்சோ, சீசல்ஸ் துணை ஜனாதிபதி அகமது ஆஃபீப், மொரிசியஸ் பிரதமர் பிரவீந்த் குமார் ஜுக்நாத், நேபாள பிரதமர் புஷ்பகமல் தஹால் என பிரசண்டா, பூட்டான் பிரதமர் ஷெரிங் தோப்கே ஆகியோர் கலந்து கொண்டுள்ளனர். இந்திய மாலைத்தீவு இருதரப்பு உறவில் விரிசல் காணப்படுகின்ற நிலையில் பிரதமர் மோடியின் பதவியேற்பு விழாவில் பங்கேற்பதற்கான அழைப்பு மாலைத்தீவு ஜனாதிபதி முகமது மொய்சுவிற்கு விடுக்கப்பட்டுள்ளது. அவரும் அழைப்பை ஏற்றுக்கொண்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. முகமது மொய்சு பதவியேற்றதன் பின்னர் முதல் உத்தியோகபூர்வ இந்திய பயணமும் இதுவாகும். இந்த விழாவில் பங்கேற்பதற்காக பங்களாதேஷ் பிரதமர் ஹசீனா நேற்றைய தினமே புதுடில்லிக்கு வருகை தந்துள்ளார். மேலும் பதவியேற்பு விழாவில் பங்கேற்க பல்வேறு நாடுகளின் தலைவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
குற்றம் நடந்தது என்ன?
கொழும்பில் பெண்களை கடத்தி வலுக்கட்டாயமாக பாலியல் சார் செயற்பாடுகளில் ஈடுபடுத்திய தம்பதி கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த 4 வருடங்களாக இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட்டமை குறித்து நுகேகொடை சிறுவர் மற்றும் பெண்கள் குற்றத்தடுப்பு பிரிவினரிடம் முறையிடப்பட்டுள்ளது. இதற்கமைய குற்றத்தடுப்பு பிரிவினரால் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். வேலைவாய்ப்பு விளம்பரங்களை செய்து பெண்களை வீட்டிற்கு அழைத்து வந்து பலவிதமான பாலியல் சார் செயல்களில் அவர்களை ஈடுபடுத்தியுள்ளனர். இவ்வாறு வந்த பெண் ஒருவரை இந்த தம்பதியினர் அடைத்து வைத்து பாலியல் நடவடிக்கையில் ஈடுபடுத்தி வீடியோ எடுத்து பணத்திற்கு விற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சில தினங்களுக்கு முன்னர் நுகேகொடையில் உள்ள குறித்த வீட்டிற்கு வந்த பதுளை மற்றும் வெலைகெதிர பிரதேசங்களை சேர்ந்த 2 பெண்கள் அளித்த முறைப்பாடுகளின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே குறித்த தம்பதியினர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
மோட்டார் சைக்கிளில் சென்ற இளைஞனை எதிரே வந்த வைத்தியர் ஒருவர் ஓட்டிச் சென்ற கார் மோதிய நிலையில் குறித்த வைத்தியர் அங்கிருந்து தப்பிச் சென்ற நிலையில் கல்முனை தலைமையக போலீசாரினால் கார் மீட்கப்பட்டுள்ளதுடன் வைத்தியரும் கைதாகியுள்ளார். குறித்த விபத்தில் காயமடைந்த இளைஞன் கல்முனை அஸ்ரப் ஞாபகார்த்த வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். இதேவேளை விபத்தை ஏற்படுத்திவிட்டு தப்பிச் சென்ற வெள்ளை நிற கார் அதே வைத்தியசாலை வளாகத்தில் தரித்து நின்ற நிலையில் கல்முனை தலைமையக போக்குவரத்து போலீசாரினால் மீட்கப்பட்டுள்ளது. மேலும் காரை செலுத்திச் சென்ற வைத்தியரும் கைது செய்யப்பட்டு கல்முனை தலைமையக போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார். இவ்வாறு கைதான வைத்தியரிடம் போலீசார் வாக்குமூலத்தை பெற்றதுடன் விரிவான விசாரணைகளையும் முன்னெடுத்துள்ளனர். இலங்கையில் போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கு எதிராக போலீசாரால் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த நபர்களுடைய சொத்துக்கள் அனைத்தும் அரசாங்கத்தினால் பறிமுதல் செய்யப்படும் எனவும் போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். யுக்திய நடவடிக்கையின் போது கைது செய்யப்பட்டு போலீஸ் தடுப்பு காவலில் வைத்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட சந்தேக நபர்களிடம் இருந்து போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் தொடர்பான பல்வேறு தகவல்கள் வெளியாகியுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இந்த விசாரணை நடவடிக்கையின் போது வெளிநாடுகளில் இருந்து போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடுபவர்களின் பெயர்கள் மற்றும் இருப்பிடங்கள் தொடர்பான தகவல்களும் வெளியாகியுள்ளன. இந்த தகவல்கள் அனைத்தும் நீதிமன்றில் முன்வைக்கப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
அடுத்ததாக we round up.
Warakapola பிரதேசத்தில் பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் பாடசாலை மாணவர்கள் மற்றும் அவர்களது பெற்றோர்கள் உள்ளிட்ட 13 பேர் காயமடைந்து சிகிச்சைக்காக வரக்காபொல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மாலபே ராகுல வித்தியாலயத்தில் இருந்து ரண்டம்பே நோக்கி மாணவர்கள் குழு ஒன்றை ஏற்றிச் சென்ற பேருந்தே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. வரக்காபொல பிரதேசத்தில் பேருந்து கால்வாயில் வீழ்ந்ததில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை வரக்காபொல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். எதிர்வரும் ஜனவரி மாதம் 1ஆம் திகதியில் இருந்து 3 வருடங்களுக்கு ஐக்கிய நாடுகளின் பொருளாதார மற்றும் சமூக சபைக்கு இலங்கை தெரிவு செய்யப்பட்டுள்ளது. நியூயார்க்கில் இடம்பெற்ற ஐக்கிய நாடுகளின் பொது சபையில் இந்த அனுமதி கிடைக்கப்பெற்றுள்ளது. 189 உறுப்பினர்களை கொண்ட ஐக்கிய நாடுகளின் பொதுச்சபையில் 182 நாடுகள் இலங்கைக்கு ஆதரவாக வாக்களித்துள்ளதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது.
நாட்டில் பதிவாகும் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவின் பணிப்பாளர் வைத்தியர் சுதத் சமரவீர தெரிவித்துள்ளார். தற்போது நாளாந்தம் சுமார் 100 டெங்கு நோயாளர்கள் பதிவாகுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
රෝගීන් වාර්තා වීමේ ඉතාමත්ම සුළු වැඩිවීමක් විතරයි අපි දැක්කේ අප්‍රේල් මාසයට සාපේක්ෂව මැයි මාසයේ. නමුත් ඉදිරි මෝසම් මේ වැස්සත් සමග ඉදිරියේදී මේ වසංගත තත්ත්වයක් බවට පත්වීම අපි මුකුත් නොකර හිටියොත් අනිවාර්යයෙන්ම සිද්ධ වෙනවා.
இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் மாத்திரம் 25,619 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அவர்களில் அதிகமானவர்கள் மேல் மாகாணத்தில் பதிவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதற்கமைய மேல் மாகாணத்தில் மாத்திரம் 9,348 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். மேல் மாகாணம் மாத்திரமின்றி வடமேல், தென், சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் டெங்கு நோய் தொடர்பில் விசேட அவதானம் செலுத்தப்பட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். அடுத்த ஆண்டிற்கான வரவு செலவு திட்டம் பாராளுமன்றில் முன்வைக்கப்பட மாட்டாது என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். ருவன்வெல்ல பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அவர் இதனை தெரிவித்தார்.
මේ වගේ අවස්ථාවක අපේ රටේ බොහෝ වෙලාවට අතුරු සම්මත ගිණුම් ඉදිරිපත් කරලා තියෙනවා. මට මතකයි අවසානයේ 2019 අතුරු සම්මත ගිණුමක් ඉදිරිපත් වුණා මේ වගේ වෙලාවක. 2024 දෙසැම්බර් 31 වෙනිදා වෙනකල් ආදායම් සහ වියදම් වලට තමයි අපිට පාර්ලිමේන්තුවේ අනුමැතිය තියෙන්නේ. 2025 සඳහා වෙනම අයවැයකින් අනුමැතිය ගත යුතුයි.
இந்த ஆண்டின் இறுதியில் தேர்தல் நடத்தப்பட உள்ளதாகவும் ஜனாதிபதி அல்லது புதிய அரசாங்கத்தின் கொள்கைகளின் அடிப்படையில் புதிய வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட இடமளிக்கும் நோக்கில் வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்படாது. மேலும் வரவு செலவு திட்டத்திற்கு பதிலாக இடைக்கால ஒதுக்கீட்டு திட்டம் ஒன்று முன்வைக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை கிரிக்கெட் துறையில் அடிப்படை மாற்றங்கள் செய்யப்பட வேண்டும் என வெளி விவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். கிரிக்கெட் உட்கட்டுமானங்களில் அடிப்படை மாற்றங்கள் செய்யப்பட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் உலகக்கிண்ண போட்டித் தொடரில் இலங்கை தொடர்ச்சியாக தோல்விகளை தழுவி வரும் நிலையில் அவர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் விடுத்துள்ள எக்ஸ் தள பதிவில், குறுகிய கால தீர்வு திட்டங்கள் மூலம் சவால்களுக்கு தீர்வு காண முடியாது. மேலும் தனிப்பட்ட நலன்களுக்காக சிலர் மேற்கொள்ளும் அனைத்து விதமான செயற்பாடுகளையும் தடுத்து நிறுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். இலங்கையின் இதய துடிப்பு கிரிக்கெட் எனவும் கிரிக்கெட் அனைவரையும் ஒன்றிணைக்கும் விளையாட்டு எனவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மேல் சப்ரகமுவ, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. சப்ரகமுவ மாகாணம் மற்றும் நுவரெலியா மாவட்டத்தின் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக அந்த திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் இடைக்கிடையில் 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். மேலும் பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. மத்திய காசாவில் ஹமாஸால் சிறைப்பிடிக்கப்பட்ட பணைய கைதிகள் நால்வரை இஸ்ரேல் ராணுவம் மீட்டுள்ளது. அவர்கள் அல் நுசிராட்டில் நேற்று மீட்கப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மீட்கப்பட்ட இஸ்ரேலியர்கள் 21, 25, 27 மற்றும் 40 வயதிற்கு உட்பட்ட ஆண்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. அவர்கள் மருத்துவ பரிசோதனைக்காக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதன் பின்னர் உடல்நலம் குறித்து எதுவித பாதிப்பும் இல்லை என இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. கடந்த வருடம் அக்டோபர் மாதம் ஹமாஸ் இஸ்ரேல் மீது தாக்குதல் மேற்கொண்டு நோவா இசை விழாவின் போது குறித்த நால்வரும் சிறைப்பிடிக்கப்பட்டதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை குறித்த பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் சுமார் 93 பாலஸ்தீனியர்கள் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் பலர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேல் ஹமாஸ் போர் ஆரம்பமானதில் இருந்து இதுவரை 36,000க்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளதுடன் 83,000க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். பிரான்சில் டிடே நிகழ்வின் 80ஆம் ஆண்டு நிறைவு கொண்டாடப்பட்டு வருகிறது. அதில் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் கலந்து கொள்ளுமாறு பிரெஞ்சு ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் அழைப்பு விடுத்திருந்தார். இந்த விஜயத்தின் போது இரு நாட்டு தலைவர்களும் ரஷ்ய உக்ரைன் போர் மற்றும் மத்திய கிழக்கு நிலைமைகள் குறித்து ஆலோசித்ததாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.
இந்நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி பைடன் பிரான்சில் உக்ரைனிய ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கியை சந்தித்துள்ளார். இதன்போது ரஷ்யாவுக்கு எதிரான போருக்கு உதவி நிதி தருவதில் ஏற்பட்ட காலதாமதம் குறித்து பைடன் வருத்தம் தெரிவித்துள்ளார். அத்தோடு ஜெலன்ஸ்கியும் பிரெஞ்சு பாராளுமன்றத்தில் போர் நிலவரம் குறித்தும் நட்பு நாடுகளின் உதவி குறித்தும் பேசியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
Міцніше, ніж зло, яке посміло Європі загрожувати.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.